வணக்கம் நண்பர்களே. தமிழ் மாதங்கள சித்திரை வருட பிறப்புக்கு தொடங்கி அடுத்து வரக்கூடிய மூன்றாவது மாதம் தான் ஆனி மாதம் சொல்லுவாங்க. அந்த வகையில மிதுன ராசியில சூரியன் சஞ்சரிக்கிறதால இதனை மிதுன மாசம்னு சொல்லுவாங்க. சூரியன் வடதிசையில பயணம் கூட செய்யக்கூடிய இந்த உத்தராயண காலங்கள்ல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதங்கள்ல தொடர்ந்து என்ன மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். விருச்சிக ராசி அன்பர்கள் எந்த மாதிரி விஷயங்களை நீங்க தொடர்ந்து கவனமா இருக்கணும், எந்த மாதிரி விஷயங்களை நீங்க செயல்படுத்துறதுல எச்சரிக்கையா இருக்கிறதால, எந்த ஒரு விஷயத்தையும் முன்கூட்டியே தெரிந்து கொள்றதால அது சிறப்பா செயலாற்ற முடியும். அந்த வகையில சூரியன் உங்க ராசிக்கு எட்டாம் வீட்டுல இப்ப சஞ்சரிக்கிறாங்க. அதனால வண்டி வாகனங்களை போகும்போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. பண வரவுன்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் உங்களுக்கு இந்த மாதங்கள்ல இருக்கும். சுப செலவும் கூடவே இருக்கும். பண விவகாரங்களை கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிறது அவசியம். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனை கூட இனி தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இனி தம்பதிகளுக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியம் கைக்கூடி வரக்கூடிய வேலைன்னு சொல்லலாம். பிள்ளைகளோட வழியில பல நன்மைகள் நடைபெற போகுது. நல்ல செய்தியும் தேடி வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்குங்கிறத நம்ம சுருக்கமா பார்த்தலாம். விருச்சிக ராசியோட அதிபதியா சொல்லப்படுற ஒரு செவ்வாய் பகவான் தான். விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும் அடங்கியிருக்குது. இவங்க எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி அவங்கள அவங்களே தேற்றிக்கொள்ளக்கூடிய பதுங்கி பாயிற புளிய மாதிரி தான் இவங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்கள் தொடர்ந்து எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி நீங்களும் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து அடுத்தடுத்த பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். அவருடைய தொலைபேசி எண் பார்க்கிறப்போ ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு. காலச்சக்கரத்தோட எட்டாவது வீடு தான் விருச்சிகம். அனைத்து ரகசியமும் உள்ளடக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். கடைசி வரையுமே ரகசியம் காப்பாற்ற முடியும்னா அது இவங்களால தான். பணிந்து சென்றா மட்டும்தான் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களால சிறப்பா இருக்க முடியும். அதாவது இவங்க கிட்ட பணிந்து இருந்தா மட்டும்தான் செல்லுபடியாகும். வாழ்க்கைங்கிறது எல்லா விஷயமுமே தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஆளுங்களா இவங்க இருப்பாங்க. தன்னோட குடும்பத்தை எப்போதும் தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனா இவங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி தான் இவங்களுடைய குடும்பம் இவங்க வாழ்க்கையில இருக்கும். மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேச தெரியாத நபர்கள் இவங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய மனைவி இவங்களுக்கு கொஞ்சம் வயது அதிகமானவங்களா இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட பெரும்பாலானவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். விருச்சிக ராசி சேர்ந்த பெண்களா இருக்கக்கூடியவங்க எப்போதுமே ரகசியத்தை காப்பாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி அதிக சூட்சமம் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடியது இந்த விருச்சிக ராசி மட்டும்தான். நடுத்தர உயரமும் அகன்ற நெற்றியும் அமைதியான உருவமைப்பும் இருப்பாங்க. தேளில விஷம் இருக்கிற மாதிரி தான் பேச்சுல மத்தவங்க மனசை காயப்படுத்தி விடுறதுல கொஞ்சம் இருப்பாங்க. கோபங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குங்கிறது தகுந்த மாதிரி தான் இவங்களுடைய செயல்பாடு இருக்கும். அதே மாதிரி விளையாட்டு துறைகளில் எப்போதும் இவங்களுக்கு ஆர்வங்கிறது அதிகமாகவே இருக்கும்.
சகல விஷயங்களும் ஆர்வத்தை காட்டி சிக்கனமா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களும் இவங்க தான். இளம் வயசுல கஷ்டப்பட்டாலும் நடு வயசுல முன்னேறணுங்கிற ஆசை இவங்க வயசுல இருக்கும். வயதான வயசுல உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு சேமித்து வைக்க இவங்களால முடியும். சொந்த வீடு இருந்தாலுமே அது பழமையானதாக இருக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. தகுந்த வயசுல வீடு, சொத்து இதெல்லாமே அமைச்சு கொள்வாங்க. பசு கன்று பெற்று ஆடம்பரமா வாழக்கூடிய வாழ்வு இவங்களுக்கு அமையும். அதே மாதிரி இவங்க வீட்டுல ஏதோ ஒரு இடங்கள்ல விஷப்பூச்சி, தேள், வவ்வால் இது மாதிரிலாம் வரக்கூடிய வாய்ப்பு அடிக்கடி ஏற்படலாம். வீடு, கோவில் இந்த மாதிரி அருகில சந்து மாதிரி இடங்கள்ல இவங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சூது வாது தெரியாதவங்களாவும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க கடன்ங்கிறத வாங்கக்கூடாது. கடன் வாங்கினாலும் இவங்களுக்கு பயன்படாதுங்கிறத நீங்க நினைவுல வச்சுக்கொள்ளணும். உடல்ல தழும்பு, காயம், அறுவை சிகிச்சை இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரே வீட்டுல நிரந்தரமா குடியிருக்கக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு அமையும். வீட்டை தோட்டமா மாற்றி அமைச்சுக்கொள்றது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில இருக்குது. தொடர்ந்து நீங்க எந்த மாதிரியான பலன்களை இந்த ஆனி மாதங்களை பெற போறீங்கிறத இந்த பதிவு மூலமா தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசி அன்புகள், இந்த ஆனி மாதம் உங்களுடைய பேச்சு திறமையால பல காரியங்களை வெற்றி உண்டாக்க போறீங்கன்னு சொல்லலாம். போட்டிகள்ல சாதகமான சூழ்நிலை தான் கிடைக்கும். சின்ன விஷயங்களால மனசுல நிறைவுங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டாக போகுது. மத்தவங்களால அமைதி இன்னும் உண்டாகலாங்கிறதால நீங்க கொஞ்சம் எதுலையுமே எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. அடுத்தவங்க பேச்சை கேட்கறத குறைச்சிக்க பாருங்க. எந்த செயலுமே திட்டமிட்டு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைங்கிறது உண்டாகும். தொழில் வியாபாரத்துல இருந்துட்டு இருந்த போட்டி நீங்கி இனி விருத்தி அடைய போகுதுன்னு சொல்லலாம். பொருட்களை வெளியூருக்கு அனுப்புறப்ப கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ளுங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க வேலை பார்க்குற இடத்துல கவனமோட பழகிட்டு வர்றது நல்லது. குடும்பத்துல இருக்கிறவங்களோட நீங்க வாக்குவாதங்களை முடிஞ்ச வரைக்குமே தவிர்க்க பாருங்க. ஒரு சிலருக்கு இந்த மாசங்கள்ல இடம் மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு கூட அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவி ஒருவர் ஒருவர் அனுசரிச்சு பேசுறதுதான் இந்த காலகட்டத்துல நல்லது. எதிர்பாராத செலவுங்கிறது உங்களுக்கு அடிக்கடி உண்டாகலாம். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா எந்த செலவா இருந்தாலும் உங்களால சமாளிக்க முடியும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய பேச்சு திறமையால காரியங்களை எளிதிலா செஞ்சு முடிச்சு வெற்றி பெற போறீங்கன்னே சொல்லலாம். சின்ன விஷயமா இருந்தா கூட மன நிறைவு தரும்படிதான் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அமையும். கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க கூட யாரையுமே பகச்சுக்கொள்ளாம அனுசரிச்சு போயிட்டு வாங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னே சொல்லப்படுது. திறமையா செயல்பட்டீங்கன்னா பல வகையில் உங்களுக்கு பாராட்டுங்கிறது கிடைக்கும். சிலரோட விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் உண்டாகலாங்கிறதால நீங்க எப்போதுமே அமைதியை காத்துக்கிறது இந்த வருஷத்துல நல்லது. அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட எல்லா வித வசதிகளுமே உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பும், தேடி போனது எல்லாமே தானா வந்து சேரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். கூடவே அறிவு திறன்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். நெருக்கமானவங்களோட இனிமையா பேசிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பொழுது இனிமையாவே இருக்கும். தொழில் சிறப்பா முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட கல்வியில இருந்துட்டு அந்த தடை நீங்கி இனி முன்னேற்றம் உண்டாகும். போட்டிகளில் கூட சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம்.
நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் குடும்பத்துல இருந்து வந்த குழப்பம் தீரும். எதை பத்தியுமே கவலைப்படாம நினைச்ச காரியத்தை செய்யறதுல கண்ணும் கருத்துமா இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூடவே வீட்டுக்கு தேவையான பொருளை எல்லாமே வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுங்கிறது இனி நீங்கும். பிள்ளைகளுக்காக பாடுபடக்கூடிய வாய்ப்பும் நண்பர்கள் உறவினர்களோட மத்தியில கௌரவங்கிறது உங்களுக்கு கூடிதான் வரும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் இழுபறியா இருந்துட்டு அந்த பிரச்சனை கூட ஒரு சாதகமான முடிவுக்கு தான் வரும். மனசுல உற்சாகங்கிறது அதிகரிக்க போகுது. உத்தியோகம் தொடர்பான பிரச்சனை குறையும், தேவையான உதவியும் கிடைக்கும், கடன் பிரச்சனையும் குறையும். முன்னேற தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல மனசுல ஒரு தன்னம்பிக்கை உருவாக போகுதுன்னு சொல்லலாம். துணிச்சலா எதையுமே ஈடுபடுங்க, வெற்றிங்கிறது கிடைக்கும். சந்திரனோட சஞ்சாரங்கிறது உங்களுடைய எண்ணத்தை எதையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய சூழ்நிலையை உண்டாக்கி தரக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்குது. மற்றவங்களோட பிரச்சனைக்கு கூட தீர்வு காண்றது உங்க மனசுல ஒரு ஆர்வம் உண்டாகும். கௌரவம், அந்தஸ்து இது எல்லாமே உயரக்கூடிய வாய்ப்பு தான். வீண் செலவு மட்டும் அப்பப்போ உண்டாகலாம். அதனால தொடர்ந்து அத்தியாவசிய செலவுகள் மட்டும் நீங்க செஞ்சுட்டு வர்றது நல்லது. சேமிக்கிற பழக்கம் இருந்தா எந்த பிரச்சனை இருந்தாலுமே உங்களால சமாளிக்க முடியும். செவ்வாய்க்கிழமையானா நவகிரகத்துக்கு செவ்வாய்க்கும் நீங்க தீபம் ஏத்தி வணங்கிட்டு வந்தீங்கன்னா எல்லா காரியங்களுமே வெற்றி பெறும். மனசுல ஒரு துணிவு உண்டாகும். உங்க ராசிக்கு எட்டாம் வீட்டுல அஷ்டம ஸ்தானத்துல சஞ்சரிக்கிற எதிர்பாராத பலனை தரக்கூடிய வகையில சூரியன் அமைஞ்சிருக்கிறாங்க. செல்வாக்கு மட்டும் இல்ல, அந்தஸ்து உயரக்கூடிய வாய்ப்பும் கௌரவம் கூடக்கூடிய வாய்ப்பும் தேடி வரப்போகுது. அசாத்தியமான தைரியமும் ஆற்றலும் மூலமாவே கடினமான காரியங்கள் கூட வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. ஆனா உடல் ஆரோக்கியத்துல மட்டும் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. வெளி உணவுகளை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துடுங்க. இந்த வயிறு சம்பந்தமான உபாதை வரலாங்கிறதால நீங்க ஆரோக்கியமான உணவை எடுத்துட்டு வர்றது நல்லது. உடலை எப்போதும் நீரேற்றமும் வச்சிருக்க பாருங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவானோட சஞ்சாரங்கிறது ஆணி மாதங்கள்ல உங்களுக்கு பல மாற்றங்களை செஞ்சு கொண்டு வந்து தரலாம். இருந்தாலும் நீங்க ஒரு சில விஷயங்களை கவனமா இருக்கணும். வேலை இழக்கிறது, வேலையில திருப்தி இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி இல்லாம இருக்கலாம். அதனால தொடர்ந்து நீங்க மனசை தளர விடாதீங்க. செய்யற வேலையில கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னாவே போதும். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கூடுதலா முயற்சி செஞ்சீங்கன்னா கடின உழைப்பு தேவைப்படும். இருந்தாலும் இதை செஞ்சுட்டு வாங்க. உங்க குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, தொழில் வாழ்க்கையா இருந்தாலும் சிறப்பாகவே அமையும். வேலையில இருக்கக்கூடியவங்க கூட உங்களுடைய வேலையில கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துட்டு வரதான் நல்லது. பண விஷயத்துல சரியா திட்டமிட்டு செய்யுங்க. இல்லைன்னா பெரிய இழப்பு வந்துடலாம். இது எல்லாமே நீங்க கொஞ்சம் கவனத்துல எடுத்துட்டீங்கன்னா இழப்பு இல்லாம பாத்துக்க முடியும். குடும்ப உறவுல கூட வாழ்க்கை துணையோட ஒரு நல்ல மதிப்பு மரியாதைங்கிறது அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை தான். வாழ்க்கை துணையோட தேவையில்லாத ஈகோ பிரச்சனையை மட்டும் தவிர்த்துட்டு வாங்க. அதே மாதிரி அவங்க பேசுறத காது கொடுத்து கேளுங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களும் நீங்க தெளிவா அவங்களுக்கு புரிய வச்சுட்டு வர்றது நல்லது. ஆரோக்கியத்திலும் சரி, உணவு விஷயத்திலும் சரி, கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும்.
மேலுமே விசாகம் நான்காம் பாதம் உடையவங்களுக்கு குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் எதிர்பாராத வளர்ச்சி கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்கும் இருந்துட்டு அந்த சங்கடம் விலக போகுதுன்னு சொல்லலாம். புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைப்பீங்க, அந்த முயற்சி எல்லாமே நிறைவேறும். அரசு வழியில எதிர்பார்த்த அனுமதி கூட கிடைக்க போகுது. ஆதாயம் அதிகரிக்க போகுது. உத்தியோகம், தொழில், வியாபாரம் இதுல எல்லாமே ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு கூட உங்க விருப்பம் பூர்த்தி ஆகும். செல்வம் செல்வாக்கும் அதிகரிக்கும். எதிர்காலத்துக்குண்டான பாதை தெரிய போகுதுன்னு சொல்லலாம். நோயால பாதிக்கப்பட்டிருந்த உங்களுக்கு கூட இனி ஜூன் பத்தொன்பதுக்கு பின்னாடி முழு வகையில உங்களுக்கு ஆரோக்கிய சீராகும், அலைச்சலும் குறையும். குடும்பத்துல இருந்த பிரச்சனை கூட முடிவுக்கு வரும். திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு நிச்சயமா வளமா மாறும். அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு கூட இழுபறியா இருந்துட்டு வந்த வழக்கு கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரும். உடல்நிலையில இருந்துட்டு வந்த சங்கடங்கள் கூட காணாம போகும். துணிச்சலா செயல்படுங்க, நினைச்சதை சாதிக்க முடியும். உங்க விருப்பமும் பூர்த்தியாகும். குருவோட பார்வை உங்க ராசியில பதிகிறதால செல்வாக்கு உயரும். குடும்பம், தொழில், உத்தியோகத்துல இருந்துட்டு வந்த நெருக்கடி நீங்கும். நினைச்சதை நினைச்சபடியே நடத்தி முடிக்க உங்களுடைய நிலையும் உருவாக்க போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க நரசிம்மரை வழிபட்டு வந்தீங்கன்னா நன்மை பல மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு புதனும் இந்த மாசத்துல கூடியிருக்கிறதால முன்னேற்றத்தை தான் வழங்கிருக்கிறாங்க. குரு பகவானோட பார்வை கூடுதலா பல வகையிலும் நன்மை வழங்கிருக்குது. சப்தம குருவால இனி உங்க வாழ்க்கையில சந்தோஷம்தான். மனசுல இருந்த சங்கடம் விலகும். உங்க நிலையில ஒரு முன்னேற்றம் தோன்றும். புதிய பாதை தெரியும். தம்பதிக்கிடையே இருந்துட்டு வந்த சங்கடம் கூட விலகும். ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் உடல்நிலையில இருந்துட்டு வந்த பாதிப்பு விலகக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. சனி பறவை பார்வையால சங்கடப்பட்டு வந்த நிலையில இனி எல்லாமே மாற்றம் தான். ஜூன் பத்தொன்பதுக்கு பின்னாடி ச சனி வக்கரமடைகிறதால நோய்கள் இருந்து முழுமையா மீண்டு வருவீங்க. நன்றி நண்பர்களே.